இந்த கதை உங்களின் மனதை தொட்டால் மறக்காமல் ஒரு சிறிய கருத்தை பதிவு செய்யுங்கள். என் பெயர் லதா. நான் ஒரு செல்வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவள். இதுவரை என் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் பார்த்ததில்லை. என் கணவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். எங்களுக்கு பல ஷோரூம்கள், ரிசார்ட்டுகள், தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்னுடைய கணவரின் கடின உழைப்பு. எனக்கு 3 மகள்கள் உள்ளனர். அவர்கள் இன்னும் திருமணமாகவில்லை. அவர்களுக்கு பொருத்தமான வரனை தேடிக் கொண்டிருந்தோம். எங்கள் குடும்பத்தில் நான், என் கணவர், என் மகள்கள் அனிதா, கரிஷ்மா, ரோஜா, மேலும் என் மாமா மாமியார். இதுவே எங்கள் குடும்பம். எங்கள் வாழ்க்கை இவ்வாறே அமைதியாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் மாலை நேரத்தில் நான் தண்ணீர் குடிக்க அறையிலிருந்து வெளியே வந்தேன். அப்போது சற்றே சத்தம் கேட்டது. அது எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தேன். அந்த சத்தம் என் மகள்களின் அறையிலிருந்தது. நான் அமைதியாக அங்கு சென்று பார்த்தேன். அவர்கள் கைகளில் சிறிய பொம்மைப் பொருள்களை எடுத்து வைத்து ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்ததும் என் மனம் சற்று குழப்பமடைந்தது. ஏனென்றால் என் முதல் மகள் அனிதாவிற்கும் என் இரண்டாவது மகள் கிருஷ்ணாவிற்கும் இப்போது 24 வயதாகிறது. இன்னும் திருமணமாகவில்லை. அதனால் சில நேரங்களில் தனிமையால் இப்படி விளையாடிக் கொள்வதை பார்த்ததும் எனக்கு சற்று வியப்பாக இருந்தது. எவ்வளவோ மாப்பிள்ளைகளை பார்த்தோம், ஆனால் எதுவும் சரியாகவில்லை. என் மனதில் என் மகள்களுக்கு வாழ்க்கையை புரிந்து கொள்பவன் நம்மோடு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைதான் வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அதற்காக சம்மதிக்கும் ஒருவரும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் இன்னும் தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தோம். ஆனால் என் மகள்கள் இரவு நேரத்தில் தூங்காமல் கவலையுடன் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் சீக்கிரமே இவர்களின் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன். சரி, இவர்களும் விருப்பம் போல் சற்றே சிரிப்பாக இருந்துவிடட்டும் என்று நினைத்து நான் என் அறைக்குச் சென்று தூங்கிவிட்டேன். ஒரு 10 நாட்கள் கழித்து எங்கள் வீட்டுக்கு 3 பெரிய கார்கள் வந்து நின்றன. முதலில் யார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த காரிலிருந்து வெளியே வந்தவர்களை பார்த்ததும் அவர்கள் மாப்பிள்ளை பார்ப்பதற்காக வந்தவர்கள் போல தெரிந்தது. உடனே என் மகள்களிடம் சென்று, உங்களுக்காக வந்திருக்கிறார்கள் போலிருக்கிறது, சீக்கிரம் ரெடியாகுங்க என்று சொன்னேன். பின்னர் அவர்களை அன்புடன் வரவேற்றேன். அவர்கள் வீட்டுக்குள் வந்து சோபாவில் அமர்ந்தனர். நாங்களும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நான் நேராக அவர்களிடம் சொன்னேன், எனக்கு வெளி உறவினர் மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு என்னோட மகள்கள்தான் உயிர். அதனால் எப்போதும் நம்மோடு இருக்கும் மாப்பிள்ளை வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு அவர்கள் சிரித்தபடி, அப்படியெனில் எங்களுக்கும் 2 மகன்கள் இருக்கிறார்கள், அண்ணன் தம்பி. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் மகள்களோடு திருமணம் செய்துவிடலாம். உங்கள் விருப்பப்படி வீட்டோட மாப்பிள்ளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சொல்லை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் உணர்ச்சியில், ஐயோ, 2 வருடங்களாக நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம், இப்படிப்பட்ட குடும்பம் கிடைத்தது கடவுளின் ஆசிர்வாதம் என்று சொன்னேன். அந்த குடும்பத்தின் மகன்கள் வந்தார்கள். அவர்கள் சுரேஷ் மற்றும் கார்த்திக். பார்ப்பதற்கு அழகாகவும் நல்ல குணமுடையவர்களாகவும் இருந்தார்கள். உடனே என் மகள்களையும் அழைத்து வந்தேன். ஒருவரை ஒருவர் பார்த்ததும் இருவருக்கும் விருப்பம் ஏற்பட்டது.
அதனால் ஒரு மாதத்திற்குள் திருமணம் நடைபெற்றது. என் மகள்களும் சுரேஷ் கார்த்திக்கும் குடும்பத்தாரின் ஆசிர்வாதத்துடன் மிகுந்த சந்தோஷமாக வாழ்க்கை தொடங்கியது. திருமணத்துக்குப் பிறகு சுரேஷும் கார்த்திக்கும் அடிக்கடி எங்கள் வீட்டிற்கே வந்து அனைவருடன் மகிழ்ச்சியாக இருந்தனர். அப்போது நான் அவர்களிடம் சொன்னேன், சுரேஷ், கார்த்திக், என் மகள்கள் அனிதா, கரிஷ்மா ரொம்ப பாசமுள்ளவர்கள். இவர்களுக்கு இதுவரைக்கும் ஒரு துன்பமும் தரவில்லை. இனிமேலும் அவர்களுக்கு எந்த கவலையும் கொடுக்கக்கூடாது. அவர்கள் சொல்வதை மதித்து செய்யுங்கள் என்றேன். அவர்கள் சிரித்தபடே, அது நிச்சயம் அம்மா, எங்களுக்கு உங்கள் மகள்கள்தான் முதல் முன்னுரிமை என்று உறுதியளித்தார்கள். அவர்களும் மகிழ்ச்சியுடன், சரியத்தை, அதுதான் எங்களுக்கும் விருப்பம் என்றார்கள். அப்படியா, சரிமா பிள்ளைகளா, போங்க பிள்ளைகளே என்று நான் சிரித்தபடி சொன்னேன். அதன் பிறகு பெரும்பாலும் அவர்கள் பிசினஸுக்காக சிங்கப்பூர், துபாய் போன்ற வெளிநாடுகளில் இருந்தார்கள். சில சமயங்களில் மட்டும் வீட்டுக்கு வந்தார்கள். இப்படியே ஒரு வாரம் சென்றது. அப்போதுதான் சில சம்பவங்கள் வெளிப்பட ஆரம்பித்தன. இருவரில் பெரியவன் சுரேஷ் என் மகள் அனிதாவை மிகுந்த பாசத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் தம்பி கார்த்திக் அவன் கரிஷ்மாவை சரியாக கவனிப்பதாக எனக்கு தெரியவில்லை. எப்போதும் ஏதோ அலட்சியமாக நடந்து கொண்டான். அது எனக்கு சந்தேகமாக இருந்தது. ஒரு மாலை நான் கார்த்திக்கிடமே நேராக சென்றேன். என்னப்பா கார்த்திக், நீ கரிஷ்மாவை அப்படியே கவனிக்கிற மாதிரி தெரியலையே என்று கேட்டேன். அவன் தலை குனிந்து, அத்தை, நான் எவ்வளவு ஆர்வத்துடன் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கொண்டேன் தெரியுமா? ஆனால் கரிஷ்மா என்னை கிட்டவே வரமாட்டாள். என்னோட பேச்சுக்கு பதிலும் சொல்ல மாட்டாள். அதனால்தான் நான் சற்றே பின்வாங்கி இருக்கிறேன் என்றான். அதை கேட்டதும் நான் கவலையடைந்தேன். அப்படியா, அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்குமோ? நான் அவளை கொஞ்சம் அதிகம் செல்லமாக வளர்த்ததால் தானோ இப்படி நடந்து கொள்கிறாளோ என்று மனதில் நினைத்தேன். அதற்கு கார்த்திக் மெதுவாக சிரித்தபடி, இல்லையத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, இது ஒரு சின்ன விஷயம்தான், சீக்கிரமே சரியாகிவிடும் என்றான். அவன், சரி அத்தை, நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் போய் அவளிடையே பேசி பார்க்கிறேன். தீர்வு வரவில்லை எனில் உங்களிடம் சொல்கிறேன் என்றான். அவன் கார்த்திக் நேராக கரிஷ்மாவிடம் பேசச் சென்றான். கரிஷ்மா, உனக்கு என்ன பிரச்சனை? நம்ம கல்யாணம் ஆயிட்டே இப்போ ஒரு வாரம் ஆகுது. ஆனாலும் நம்ம வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. உனக்கே தெரியும் நான் எவ்வளவு ஆர்வத்துடன் உன்னை மணந்தேன் என்று. அதற்கு கரிஷ்மா மெதுவாக, கார்த்திக், உண்மைய சொல்றேன், இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பமே இல்ல. அம்மா சொன்னதால் தான் சம்மதிச்சேன், அதுதான் காரணம் என்று வெளிப்படையாக கூறினாள். அதை கேட்ட கார்த்திக் அதிர்ச்சியடைந்து, என்ன கரிஷ்மா நீ சொல்றது, எனக்கு பிடிக்கலையா என்று கேட்டான். ஆமா, எனக்கு பிடிக்கல, போ என்று சுருக்கமாக சொல்லிவிட்டாள். மனமுடைந்து கார்த்திக் மீண்டும் என்னிடம் வந்து, அத்தை, நான் கேட்டேன், அவள் நேராக சொல்லிவிட்டாள், அவளுக்கு என்னை பிடிக்கலையாம்.
உங்களுக்காகத்தான் இந்த கல்யாணம் நடந்ததாம். நான் இப்போ என்ன செய்யணும்? என் மனசுக்குள் எவ்வளவு கனவுகள் இருந்தது தெரியுமா? அவளோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும், பேசணும், நம்மோட பிள்ளை பரம்பரை நடக்கணும் என்று நினைத்தேன். ஆனா எல்லாமே இப்போ வீணாயிடுச்சு என்றான். நான் அவனுக்கு ஆறுதல் சொல்ல, மாப்பிள்ளை கவலைப்படாதே, சில நேரம் ஆனதும் அவள் மனம் மாறும். நீ அவளுக்கு பாசத்தையும் பொறுமையையும் காட்டிக் கொடு, நிச்சயம் எல்லாம் நல்லபடியாகும் என்றேன்.
அவன் சுவாசம் விட்டபடி, அத்தை, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா அதுவரைக்கும் என் மனசு எப்படி சமாதானப்படுவது என்று வருந்தினான். மாப்பிள்ளை கவலையோடு இருந்ததை பார்த்தேன். மாப்பிள்ளை, உனக்கு எதற்காக இப்படி மனச்சோர்வு? சரி வா, என்னோட அறையை சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடிச்சு பஜனை செய்யலாம். அது உனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் என்றேன். அவன் உடனே, அத்தை, ரொம்ப நன்றி, இதுவே எனக்கு தேவை என்று சொல்லி வேலை ஆரம்பித்தான். முதலில் மெதுவாக செய்தான். ஒரு பக்கத்தில் சுவர் சுத்தம், மறுபக்கத்தில் கட்டையில் பிரஷ் மாட்டி ஒழுங்காக வேலை பார்க்க ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் அவன் வேகமாகவும் அழகாகவும் வேலை செய்து முடித்தான். அதன்பின் சுண்ணாம்பு அடித்து சுவர்கள் அனைத்தையும் பளிச்சென்று மாற்றினான். அதற்குப் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து பஜனை செய்ய ஆரம்பித்தோம். சுமார் 5 மணி நேரம் அப்படியே உழைத்துக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் எனது மனதிலெழுந்த கனமான சுமை கொஞ்சம் குறைந்து புதிய நம்பிக்கை ஒன்று தோன்றியது. அவன் உண்மையிலேயே நன்றாக உழைத்தான். அதனால் நான், மாப்பிள்ளை, மாயா உன்னை புரிந்து கொள்வதற்குள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லு, உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னேன். அந்த நாளிலிருந்து அவனுக்கு என் மனதிலிருந்த பாசம் இன்னும் அதிகரித்தது. அதன்பின் நான் கார்த்திக் மாப்பிள்ளையோடு மேலும் நெருக்கமாக பழக ஆரம்பித்தேன். அவனும் என்னை மதித்து பஜனைக்கும் வேலைக்கும் எப்போதும் கை கொடுத்தான். சில நாட்கள் கழித்து நான் பெரிய மாப்பிள்ளை சுரேஷிடம் சென்று உதவி கேட்டேன். முதலில் அவன், அத்தை, இது எனக்கு தெரியாது, நான் செய்ய மாட்டேன் என்று மறுத்தான். ஆனால் காலப்போக்கில் அவனுக்கும் என்னோட பாசமும் நம்பிக்கையும் அதிகரித்ததால் அவனும் ஒரு நாள் என்னிடம் வந்து, அத்தை, உங்களுக்கு என்ன உதவி வேணும் என்று தானாக கேட்டான். அதன் பிறகு சுரேஷும் கார்த்திக்கும் தினமும் என்னோடு சேர்ந்து பஜனை செய்யவும் வீட்டுப் பணிகளில் உதவவும் ஆரம்பித்தார்கள். நாங்கள் மூவரும் இணைந்து மகிழ்ச்சியாகவே இருந்தோம். ஆனால் ஒரு நாள் மீண்டும் என் மகள்களின் அறையிலிருந்து சத்தம் கேட்கப்பட்டது. நான் அதிர்ச்சியுடன் அங்கு சென்றேன். எப்போதும் போல அவர்கள் கைகளில் சிறு விளையாட்டுப் பொருள்களை எடுத்து ஒருவருக்கொருவர் மாற்றி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். என்னால் புரியவில்லை, ஏன் இப்படி இன்னும் தனியாகவே விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் இருவருக்கும் கணவர்கள் இருக்கிறார்களே என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது. இந்த முறை நேராக கேட்டுவிட்டேன். மகள்களே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? உங்களுக்கு கணவர்கள் இருக்கிறார்களே. அதற்கு அவர்கள் சிரித்தபடி, அம்மா, எங்களுக்கு இதுதான் பிடிக்கும். எங்களை விட நாங்கள் இருவருக்குள்ளான பாசம், அக்கா தங்கை உறவு, அதுதான் எங்களுக்கு பெருசு. அதனால நாங்கள் இப்படிதான் இருக்க விரும்புகிறோம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எங்களுடைய கணவர்களும் நல்லவர்களே. ஆனால் எங்களுக்கு எப்போதும் ஒருவரோடு ஒருவர்தான் முக்கியம். நாங்கள் இப்படித்தான் சந்தோஷமாக இருக்கிறோம். அம்மா, நீங்க இப்போதான் சிரித்தபடி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதனால நீங்க அப்படியே இருங்கள். எங்கள் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் என்றார்கள்.
நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று மனதில் குழம்பியடைந்தேன். இது பற்றி நாளை காலை பேசலாம் என்று சொல்லி என் அறைக்கு சென்றேன். ஆனால் அந்த இரவு முழுவதும் என் மனது அமைதியாக இருக்கவில்லை. என் மகள்களால் மாப்பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டம் ஏற்படுதே, ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். அடுத்த நாள் தீர்மானமாக எல்லாரையும் ஹாலில் கூப்பிட்டேன். அவர்கள் சோஃபாவில் அமர்ந்தவுடன் நான் நேராக கேட்டேன், என்னம்மா, நீங்க எப்போதும் கணவன் மனைவியாக இல்லாமல் வேறு மாதிரி நடந்து கொள்கிறீர்கள். இப்போ தெளிவா சொல்லணும், எனக்கு தெரிஞ்சுக்கணும். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தயக்கத்துடன் சொன்னார்கள், அம்மா, எங்களுக்கு எப்போதும் ஒரே மாதிரி வாழ்ந்து பழகுவது பிடிக்காது. கணவன் மனைவி மாதிரி மட்டும் இருப்பது எங்களுக்கு சலிப்பை தருகிறது. அதனால் நாங்கள் விளையாடிக் கொண்டும் பஜனை செய்து கொண்டும் நமக்கே உரிய விதத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புகிறோம். இது எங்களுக்கு புதுசான உணர்வையும் இன்னும் பாசத்தையும் தருகிறது. அதுவே எங்கள் மகிழ்ச்சி. அவர்களுடைய வார்த்தைகளைக் கேட்டு நான் சற்றே திகைத்துப் போனேன். என்னம்மா சொல்றீங்க? உங்க மனசுக்குள்ள இப்படி ஒரு உணர்வு இருக்கும்னு எனக்கு தெரியலையே. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம், உங்க மனசுக்கு கொஞ்சம் தெளிவு வரும் என்றேன். அவர்கள், சரி அம்மா, ஆனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகட்டும், பிறகு கோயிலுக்கு போகலாம் என்றார்கள். சரி மகள்களே, உங்களுடைய விருப்பம் போல இருக்கட்டும் என்று நான் சொன்னேன். அதன் பிறகு மாப்பிள்ளைகள் வேலைக்கு சென்று விட்டார்கள். நான் என் மகள்களிடம் தனியாக பேசினேன். சொல்லுங்கம்மா, இப்போ மாப்பிள்ளைகள் இல்லையே, உண்மையை சொல்லுங்க என்றேன். அப்போது கரிஷ்மா என்னை பார்த்து, அம்மா, நாங்கள் உங்களிடம் சொல்ல மறந்துவிட்டோம். உண்மையில் எனக்கும் அக்கா அனிதாவிற்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. நீங்கள் கவலைப்படக்கூடாது என்று நினைத்ததால்தான் கல்யாணத்துக்கு சம்மதித்தோம். ஆனால் உண்மையில் நாங்கள் இருவரும் தனிமையில் இருந்தால்தான் நிம்மதியாக இருக்கிறோம். ஏன் அப்படியென நாங்களே தெரியவில்லை. காலேஜ் படித்த நாட்களிலிருந்து நாங்கள் ஒருவரோடு ஒருவர் இருந்ததால்தான் கணவன் எங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறோம். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வோம். தயவுசெய்து எங்களை மன்னித்து விடுங்கள் அம்மா என்றாள். அதைக் கேட்டதும் நான் குழம்பியடைந்து, என்னம்மா சொல்றீங்க? அப்படியெனில் நான் மாப்பிள்ளைகளிடம் என்ன சொல்வது என்று வியப்புடன் கேட்டேன். அப்போது என் பெரிய மகள் அனிதா மெதுவாக, அம்மா, அது உங்களுக்கே தெரியும். ஏனெனில் நாங்களும் பார்த்திருக்கிறோம். எங்களின் கணவர்களுடன் சேர்ந்து நீங்களும் பஜனை செய்ததும் வேலை செய்ததும். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களோடு இருக்கும் வரை எங்களுக்கு எதுவும் குறையாது. நீங்களும் இப்படியே இருங்கள், நாங்களும் இப்படித்தான் இருப்போம். அதுவே இந்த வீட்டுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் உண்மையான மகிழ்ச்சி என்றார்கள். இருவரும் சேர்ந்து, சரிங்க அம்மா, உங்கள் விருப்பமே எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சி என்றால் அது நீங்கள்தான், நீங்கள்தான் எங்களுக்கே எல்லாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு நாங்கள் வழக்கம் போல பஜனை செய்தோம், வேலை செய்தோம். அப்படியே வாழ்க்கையை அமைதியாக நடத்தினோம். கதை அவ்வளவுதான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மட்டும் செய்யுங்கள்.